காற்றை சிறிது நேரம் உள்ளே நிறுத்தி பழகுவது, இதுதான் கும்பகம். ரேசகம் என்றால் மூச்சுக்காற்றை வெளியேற்றுவது, பூரகம் என்றால் மூச்சுக்காற்றை உள்ளே இழுப்பது. இது மூன்றும் நடக்கணும். ஆனால் இதுகாலம் நாம செஞ்சிருக்கிறது எல்லாமே பூரகம் ரேசகம் ரெண்டும் தான் செய்யறோம், கும்பகம் செய்யறதே கிடையாது. இப்போ இனிமேல் செய்யணும். செஞ்சோம்னா தான் நமக்கு உடலில் இருக்கிற நோய்கள் அனைத்தும் சரியாகும். கும்பகம் என்பது இது சிறிது நேரம் உள்ளே நிறுத்துவது. அது எவ்வளவு கால அளவுன்னா 1:4:2ங்கிறார். ஒரு பங்கு நேரம் மூச்சை இழுத்து 4 பங்கு நேரம் மூச்சை உள்ளே நிறுத்தி 2 பங்கு நேரம் வெளியே விடுவதுதான் கும்பக பிராணாயாமம். இது என்னன்னா, முதல் நம்ம 4 நொடி வரைக்கும் உள்ள இழுத்து 16 அண்ணாங்க 16 நொடி வரைக்கும் உள்ள அப்படி நிறுத்தி அந்த 8 நொடி வரைக்கும் வெளியே விட்டு பழகுதான் முதல் அந்த கால் கும்பக பிராணாயாமம். அப்புறம் அரைக்கு போகலாம், அப்புறம் முக்காலுக்கு போகலாம், அப்புறம் ஒரு பிராணாயாமம்ங்கிறது கும்பக பிராணாயாமம். 16 நொடி வரைக்கும் உள்ள இழுத்து 64 நொடி வரைக்கும் உள்ள நிறுத்தி 32 நொடி வரைக்கும் வெளியே விடுவது கும்பக பிராணாயாமம். அதுக்கெல்லாம் பயிற்சி எடுக்கணும். இப்போ வந்து ஒரு கால் பிராணாயாமம் செய்யலாம். 4 நொடி வரைக்கும் உள்ள இழுத்து எத்தனை 16 நொடி வரைக்கும் நிறுத்தி அப்படி நிறுத்திக்கணும், மூச்சு வெளியே விடக்கூடாது. அப்புறம் 8 நொடி வரைக்கும் வெளியே விடணும். ஓ
ஓ.
ஓம். நான் கும்பக பிராணாயாமத்தில் 8 நொடி வரைக்கும் உள்ளே இழுத்து 8 4 32 32 நொடி வரைக்கும் உள்ளே நிறுத்தி 16 நொடி வரைக்கும் வெளியே விட்டு பழகக்கூடிய ஓரளவுக்கு எனக்கு இருக்குது. முதல்ல ஆரம்பத்தில் பழகிறவங்க 4 நொடி வரைக்கும் உள்ளே இழுத்து 16 நொடி வரைக்கும் உள்ளே.